வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே. தொடர்ந்து இரு சொந்தங்களை, நெருங்கிய சொந்தங்களை இழக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்ததனால் ஏற்பட்ட வடுவோ இந்த கவிதையின் வெளிப்பாடு. பிறந்தவர் அனைவரும் இறக்க வேண்டியது கட்டாயம் என்று அனைவரும் அறிந்தாலும் மனது ஏனோ துடிக்கிறது. அதன் வெளிப்பாடே இந்த கவிதை. எத்தனை ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு மரண வீட்டை நம்ம நெருங்கும் பொழுது இந்த வாசல் அந்த துணிப்பந்தலை பார்த்த உடனேயே நம்மையே அறியாமல் நமக்குள்ள ஒரு உதறல், மனசெல்லாம் ஒரு வலி, ஒரு அழுகை, வெடித்து வரக்கூடிய ஒரு அழுகை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை மனதில் கொண்டு எழுதப்பட்ட இந்த கவிதை உங்கள் முன் வாசிக்கிறேன். மரண வீடு, வாசலில் துணிப்பந்தல், வரிசையாய் நாற்காலிகள். வாசலில் துணிப்பந்தல், வரிசையாய் நாற்காலிகள், சிதறி கிடக்கும் செருப்புகள், நல்லாத்தானே இருந்தான் அழுகையுடன் விசாரிப்புகள். சிதறி கிடக்கும் செருப்புகள், நல்லாத்தானே இருந்தான் அழுகையுடன் விசாரிப்புகள். சோகத்துடன் புகையும் ஊதுபத்தி, சோகத்துடன் புகையும் ஊதுபத்தி, வெடித்து சிதறும் அழுகைகள், திடீரென்று வெடித்து சிதறும் அழுகைகள். வாசலிலோ தேநீர் விநியோகம், வாசலிலோ தேநீர் விநியோகம். எப்போ எடுப்பாங்க? சன்னமான குரலில் விசாரிப்பு. அவசரத்தில் எப்போ எடுப்பாங்க? சன்னமான குரலில் விசாரிப்பு. திடீரென சேகண்டி ஓசை, தொடரும் சங்கின் ஒலி. திடீரென சேகண்டி ஓசை, தொடரும் சங்கின் ஒலி. எதையும் கேட்காமல் அமைதியாய் உறைவிப்பானில், எதையும் கேட்காமல் அமைதியாய் உறைவிப்பானில் சலனமின்றி கிடக்கிறான். எதையும் கேட்காமல் அமைதியாய் உறைவிப்பானில் சலனமின்றி கிடக்கிறான். கிளம்ப தயாராய் வந்த இடத்துக்கு, கிளம்ப தயாராய் வந்த இடத்துக்கு. நெற்றியில் ஒரு ரூபாயுடன் கோடீஸ்வரன் கோவிந்தன். அமைதியாய் உறைவிப்பானில் சலனமின்றி கிடக்கின்றான். கிளம்ப தயாராய் வந்த இடத்துக்கு நெற்றியில் ஒரு ரூபாயுடன் கோடீஸ்வரன் கோவிந்தன். அனைவருக்கும் நினைவுபடுத்தி பிறப்பின் முடிவு இறப்பு என்று, அனைவருக்கும் நினைவுபடுத்தி பிறப்பின் முடிவு இறப்பு என்றும் அடங்காமல் ஆடும் மனிதனிடம். அனைவருக்கும் நினைவுபடுத்தி பிறப்பின் முடிவு இறப்பு என்று அடங்காமல் ஆடும் மனிதனிடம். இந்த கவிதையை பற்றி கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil channel எழுதி அனுப்புங்க. இது போன்ற ஒரு மரண வலி உங்களுக்கும் ஏற்பட்டிருந்தால் நம்முடைய சேனலில் உங்கள் கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்ள உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
இருக்கும் வரை மனிதர்களை நல்லபடியாக இருக்க வேண்டும். யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம மரணம் அடையணும் அப்படிங்கிறத எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்கும். இறைவன் நமக்கு என்ன விதிச்சிருக்கானோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நினச்சி வந்த வழிக்கு நம்மால் முடிந்த நல்ல காரியங்களை செய்வோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு.